Praise the Lord. இன்னைக்கு அன்னாள் உபவாச ஜெபத்தின் 10வது நாள். இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக ஆதியாகமம் 28வது அதிகாரம் 15வது வசனத்தில், நான் உன்னோட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை என்றார். தேவனாகிய கர்த்தர் யாக்கோபுக்கு சில வாக்குத்தத்தங்களை கொடுத்து அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும் அளவும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று தீர்க்கமாக உறுதியாக சொல்வதை பார்க்கிறோம். அது என்ன வாக்குத்தத்தம்? அது என்ன ஆசீர்வாதம்? இதே ஆதியாகமம் 28வது அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து நீங்க வாசிப்பீங்கன்னா, யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு ஆரோனுக்கு பிரயாணமா போகிற இடத்துல ஒரு இடத்துல ரா தங்குகிறார். அங்கே சொப்பனத்துல தேவனாகிய கர்த்தர் தரிசனமாகி 4 விதமான ஆசீர்வாதங்களை கூறுகிறார். முதலாவதாக, நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவது ஆசீர்வாதமாக, உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருப்பார்கள். மூன்றாவதாக, நீ மேற்கையும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். நான்காவது ஆசீர்வாதமாக, உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். இந்த 4 விதமான ஆசீர்வாதங்களை யாக்கோபுக்கு சொல்லி அதை நிறைவேற்றும் அளவும் கைவிடுவதில்லை என்று சொல்லி வாக்களித்தார். அதே தேவனாகிய கர்த்தர் இந்த 4 விதமான ஆசீர்வாதங்களை உங்களுக்கும் தந்து உங்களை கைவிடாம நடத்துவார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, யாக்கோபுக்கு 4 விதமான ஆசீர்வாதத்தை கொடுத்து யாக்கோபின் சந்ததியை ஆசீர்வதித்தீங்க. அதே போல இந்த ஜெபத்தை செய்கிற ஒவ்வொருவருடைய சந்ததியும் நீங்க ஆசீர்வதிங்க. இந்த படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்று சொல்லி வாக்களித்து அந்த தேசத்தையே கொடுத்தீங்களே, அதே போல ஒவ்வொருடைய சந்ததியும் ஆசீர்வதிங்க. உன் சந்ததி பூமியின் தூளை போல இருப்பார்கள் சொன்னீங்களே, அதே போல ஆசீர்வதிங்க. மேற்கே கிழக்கே வடக்க தெற்க பரம்புவார்கள் என்று சொன்ன ஆசீர்வாதம் உண்டாகட்டும். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த வசனத்தை ஜெபிக்கிற ஆசீர்வாதத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் சந்ததியும் ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.